Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெயிலில் எப்போவுமே எல்லாரும் செய்கிற ஒரு ரெசிபி வீடியோ தான். வெயில் வந்துட்டால் வத்தல், வடவும், ஊறுகான்னு நம்ம மக்கள் எல்லாமே போட ஆரம்பிச்சிடுவீங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு மோர் மிளகாய் எப்படி போடுறதுன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மோர் மிளகா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்தில் ஆரம்பித்து பழைய இது வரைக்குமே ஒரு சூப்பரான பர்ஃபெக்ட் காம்பினேஷன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் 1/2 கிலோ அளவுக்கு தான் இப்போ மிளகாய் எடுத்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நான் இன்னும் வந்து அதிகமாக செய்ய ஆரம்பிக்கல. இப்போ வீடியோக்காக இது கிடைச்சது, உடனே நான் வந்து இந்த வீடியோவை நான் எடுத்துட்டேன். இந்த மிளகா வந்து மோர் மிளகாக்கு போடும் பொழுது இது இந்த மாதிரி குண்டு குண்டாக நீட்டாக இருக்கும், அந்த மிளகா வாங்கிக்கோங்க. நல்லா கழுவிட்டு நல்ல நிழலில் உலர்த்திடுங்க. நல்லா உலர்த்திட்டு அதில் ஈரம் இருந்தால் கூட துணியை வச்சு நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நாள்பட்டு வைக்கும் பொழுது நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ நீட்டமாக இருக்கிற அந்த காம்பை கொஞ்சமாக நறுக்கிடலாம். அதாவது காம்பு பகுதியை ஒட்ட நறுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கிடுங்க. அதாவது கொஞ்சம் தான் நீட்டிகிட்டு இருக்கணும், அந்த மாதிரி நறுக்கி எடுத்துருங்க எல்லாத்துலேயும். அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகால நம்ம வந்து ஹோல்ஸ் போடணும். ஏன்னா இந்த மோரும் அந்த உப்பும் அதில் இறங்கணும். இறங்குனாதான் ஊறி நல்லா வந்து காஞ்சி வரும் பொழுது நமக்கு வறுத்து சாப்பிடும் பொழுது அந்த உப்பு காரம் நமக்கு நல்லா தெரியும் நமக்கு. அதனால் ஃபோர்க்கு வச்சு நல்லா இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணுங்கள். இல்லையா நல்லா ஷார்ப்பான கத்தியை வச்சு இந்த மாதிரி ஸ்லிட் மாதிரி போடுங்க. அந்த இதில் வந்து கீறி விடுங்க. கீறி விட்டுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லா மிளகாயையும் நான் இந்த மாதிரி காம்பை வந்து ஒட்டை கட் பண்ணாமல் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீறி வச்சு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி அதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நமக்கு 1/4 லிட்டர் அளவுக்கு தான் தயிர் தேவைப்பட்டது. இப்போ அந்த 1/2 கிலோ மிளகாக்கு 1/4 லிட்டர் அளவுக்கு தயிர் இருந்ததுன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற தயிராக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு வாரம் நம்ம எடுத்து வச்ச அந்த தயிர்னால் ஓகேவாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா மிளகாயும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து இதில் நம்ம உப்பு தயிரை எப்படி சேர்க்குறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் பெல் பட்டனை தட்டிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ இதை வந்து நான் மண் சட்டியில் எடுத்துக்கிறேன். ப்ரிஃபரபுளாக மண் சட்டி போட்டிங்கன்னா அதில் வந்து நல்லாவே வரும். அதனால் மண் சட்டியே யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நார்மல் பாத்திரத்திலே யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பே சேர்த்து செய்யுங்க, தூளுப்பு வேண்டாம். கல் உப்பு வாங்கி ப்ரிஃபரபிள் ஊறுகாய், வத்தல் எல்லாத்துலேயும் இந்த கல் உப்பு சேர்க்கும் பொழுது நல்லாவே நமக்கு சுவை நல்லாவே இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பை சேர்த்து அதை கலந்து வச்சிடலாம். இப்போ இந்த தயிர் வந்து கெட்டியாக இருக்குது நம்மக்கிட்ட. நம்மளுக்கு வந்து தயிர் நம்ம சேர்த்துட்டு வர தயிர் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தயிர் தான் சேர்த்துட்டு வருவோம் இல்லையா, அது வந்து கெட்டியாக இருக்குது. அது வந்து ரொம்ப வந்து கெட்டி பதமாக இருக்கக்கூடாது.
அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நம்ம சிலுப்பிக்கலாம். இப்போ மோர் சிலுப்புற மாதிரி சிலுப்பிக்கிட்டாலும் ஓகே. நான் மிக்சி ஜாரில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சிலுப்பி எடுத்துகிட்டு வரேன். அதுக்கப்புறம் இதில் நம்ம மோர் மிளகால நம்ம சேர்த்துடலாம். இந்த மிளகால நம்ம சேர்த்துடலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதை வந்து நான் வந்து சிலுப்பிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஊற தான் வைக்க போகிறோம். இப்போ இதை நான் காலையில் 9 மணிக்கு இதை நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். இப்போ காலையில் 9 மணிக்கு இந்த ப்ராசஸை செஞ்சு இன்றைக்கி ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக அது வரைக்கும் அது ஊறணும். மறுநாள் காலையில் தான் நம்ம இதை வந்து காய வைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ சிலுப்பிட்டு வந்த தயிரை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தயிர் சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து தயிர் வந்து திருப்பி திருப்பி ஊற வைக்கும் பொழுது மோர் மிளகா சீக்கிரம் காயாது. சரிங்களா? அதை மூழ்கிற அளவுக்கு அந்த தயிர் இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் நான் பிகினர்ஸ்க்கு தான் சொல்கிறேன். நிறைய செஞ்சு இப்போ பழக்கப்பட்டவங்களுக்கு எல்லா டிப்ஸும் தெரியும். இப்போ இதை பிகினர்ஸ் பார்க்கும்பொழுது இதை செய்யணுன்றதுக்காக நான் உங்களுக்கு கரெக்டாக தெளிவாக சொல்கிறேன். இப்போ நல்லா வந்து இதை மூழ்கிற அளவுக்கு கலந்து விட்டாச்சு. துணி போட்டு இப்படி கட்டி வந்து வைங்க. ஒரு ஃபுல் டே நைட் வைக்கும் பொழுது, ஃபுல் டே ப்ளஸ் நைட் வைக்கும் பொழுது துணி போட்டு காற்று போகிற மாதிரி கட்டி வச்சிங்கன்னா அது நல்லா ஊறுறதுக்கு அதுக்கு வந்து அந்த ஏர் வந்து அது வெளியிலையும் விடும். அந்த ஈரப்பதம் உள்ளே போகுது இல்லையா, அது வெளியிலையும் வரும். அதனால் இந்த மாதிரி காத்தோட்டம் இருக்கிற மாதிரி மூட பார்த்துக்கோங்க. துணி இல்லாதவங்க இந்த மாதிரி மூடி போட்டு மூடும் பொழுது கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுற்றி ஃபுல்லாக அது கவர் ஆகக்கூடாது. சுற்றி கேப் இருந்ததுன்னா இன்னுமே நல்லது. அப்போ அது வழியாக காற்று வெளியில் வரும், காற்றும் உள்ளே போகும். சரிங்களா? அது வந்து அந்த ப்ராசஸ் நடக்கும் பொழுது வெளிவர காற்றும் உள்ளே வரணும், நம்மளுடைய அந்த வெளிக்காற்றும் உள்ளே போகணும். அதுக்கு தகுந்த மாதிரி அதை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் துணி போட்டு மூடி வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ மறுநாள் காலையில் இதை நான் கழட்டி எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த மிளகா ஸ்லைட்டாக வந்து நிறம் மாறி இருக்குது. இப்போயே கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது. இப்போ இதிலேருந்து வேறு ஒரு தாம்பாள தட்டில் நம்ம எதில் காய வைக்க போகிறோமோ அந்த தட்டில் இந்த தயிர் வந்து நம்மளுக்கு ட்ரெயின் பண்ணிவிட்டு எடுங்க. அதாவது இந்த மாதிரி வடிகட்டி வச்சு இல்லை சல்லிக்கரண்டி வச்சு நம்ம எடுத்து அதில் காய வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து நல்லா வந்து காஞ்சி வரும். இப்போ இது வந்து எனக்கு 4 நாள் தேவைப்பட்டது இந்த மிளகாய் வந்து எனக்கு காஞ்சி நல்லா ட்ரையாக வரத்துக்கு. இப்போ இது முதல் நாள் நான் செய்கிறேன். முதல் நாள் வந்து நம்ம அந்த ப்ராசஸ் செஞ்சு ரெடி பண்ணிட்டோம். இது ரெண்டாவது நாள் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறேன். இந்த தயிரை பத்திரமா வச்சுக்கோங்க, மூடி அப்படியே வச்சுடுங்க. இப்போ இதை வந்து நம்ம வெயிலில் காய வைக்கலாம். ஏன்னா இந்த திருப்பி இந்த தயிரில் இன்றைக்கி நைட் நம்ம வந்து என்றைக்கு காய வைக்கிறோமோ அன்றைக்கி நைட் நம்ம அதை திருப்பி ஊற வைக்கணும். சரிங்களா? இப்போ இது வந்து நான் இன்றைக்கி வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். மறுநாள் இதை எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இது வெயிலில் நல்லா அடிக்கிற வெயிலில் நல்லா மேல் மாடியில் காய வச்சுடுங்க. இப்போ இது காஞ்சி இது ரெண்டாவது நாள், அந்த முதல் நாள் காய வச்சதுக்கு இது ரெண்டாவது நாள். இப்போ பாருங்கள், தயிரும் நமக்கு குறைஞ்சிருக்கு. இந்த தயிர்லேயே திருப்பி திருப்பி நைட்டு வந்து நம்ம கலந்து கலந்து வைக்கணும். இப்போ இது வந்து ரெண்டாவது நாள். இதே மாதிரி திருப்பி இன்னும் 2 நாள் நான் காய வைக்கும் பொழுது அந்த தயிர் வந்து காலியாகிடும். நம்ம தயிர் கொஞ்சமாக இருந்ததுன்னா கீழே ஊற்றிடுங்க. மீதி தயிர் கொஞ்சமாக இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம பெரட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு எனக்கு மோர் மிளகா நல்லா காஞ்சி வந்துடுது. இப்படி எடுத்தாலே கிறிஸ்பியாக இருக்கும், அப்பளம் நொறுங்குற மாதிரி நொறுங்கணும். அப்போ தான் இதை வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வைக்கும் பொழுது நல்லாயிருக்கும். இப்போ இது நான் 1/2 கிலோ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சில வீடுங்களில் 1 கிலோ 2 கிலோ போடும் பொழுது நல்ல நாள் பட்டு வரணும்னா, வருஷக்கணக்காக வச்சுருக்கணுன்னா அந்த மாதிரி வச்சுருந்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வறுத்தும் காமிக்கிறேன் பாருங்கள். அது நல்லா பொரிஞ்சு சூப்பராக கிறிஸ்பியாக இந்த மோர் மிளகா நமக்கு வறுத்து நல்லா வந்துடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையிலே நல்லா வரும். இது வந்து கொத்தவரங்காய், சுண்டக்காய் எல்லாமே இந்த மாதிரி நம்ம செய்யலாம், சூப்பராக இருக்கும். நான் அடுத்தடுத்து ரெசிபிஸ் வீடியோஸ் போடும் பொழுது கொத்தவரங்காய் எல்லாமே உங்களுக்கு போடுறேன். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.